நாங்க எல்லாரும் இப்போ எங்க போறோம்னாச்சுன்னா, எங்க எங்க கூடயே பிறக்காத ஒண்ணு இப்ப நாங்க பிள்ளையா தத்து எடுத்திருக்கோம். எங்க பிள்ளைய நீ பாக்கலா? ஆ, என் கட்டி பிள்ளை. எனக்கு இது வந்து அஞ்சாவது பிள்ளை.
அஞ்சாவது அஞ்சாவது
ஏன் இதுக்கு முன்னாடி அப்பா ரெண்டு பிள்ளை பத்து விட்டுருக்கானே தான்?
இல்ல அஞ்சாவது.
ஆ, எப்படி அஞ்சாவது பிள்ளை இல்ல?
ஆமா.
என் அஞ்சாவது பிள்ளை எங்க கிடக்கு பத்தியில? என்ன கிடக்கு? இதான் என் அஞ்சாவது பிள்ளை. ம், என் தங்கம், என் தங்கம் நான் சொன்னா கேட்கும். நான் சொன்னா ம் அப்பா யாருமா உனக்கு? உனக்கு அப்பா யாரு? தாத்தாவா? ஆளப்பாரு ஆள. ரூபி, அப்பா யாருமா உனக்கு? உனக்கு அம்மா எங்க இருக்கா? அவ அம்மாவை காட்டுறான் பாருங்க.
ஏ போங்க, நான் ஒண்ணு அப்படி சொல்லவே இல்லை. நீங்க நீங்க தான் சொன்னீங்க.
அம்மா இதான் அம்மா பாத்தீங்களா? ரூபி, ஓ அம்மா எங்க இருக்கம்மா? ஓ அம்மா போ, உனக்கு
இருக்க நாலு பிள்ளையே ஒரிஜினல் நாலு பிள்ளையே பார்க்க முடியல.
ஆ உனக்கு தலை சீவி பூ வச்சு எடி, அது டூப்ளிகேட்.
டூப்ளிகேட்டு,
அது நம்மளுக்கு ஒரு பிள்ளை மாதிரி தாண்டி.
இது டூப்ளி டூப்ளிகேட். ஆமா அப்படின்னா ஆ ம் நாரவாய்.
ஆ ஏம்மா தான் எதையுமே நம்ம கவலைப்படக்கூடாது. எது நடக்கும் அது நடக்கும்.
ம் நீங்க தான் ஆயிரத்தெட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கே டென்ஷன் ஆளு.
அதுதான் அதுதான் என்னது
உங்களை நம்புவதை பார்த்து நாங்க கிடையாது. கேட்டாலும் ஒரு மூஞ்சியை வலிச்சு வச்சுட்டு டென்ஷன் வச்சு இருக்குது.
வலிச்சி ஆ
உங்களை என்ன நாரவாய், உங்களுக்கு நல்ல வாய் கிடையாது.
நாரவாயா? என்னை பார்த்து நீ இந்த கேள்வி கேட்டு விட்டாய்.
உங்களை நம்பவே மாட்டேனா?
சரி, அப்புறம் நீ அப்ப இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டா?
நிரூபிச்சு காமிங்க. பண்ணுங்க, தாராளமா பண்ணிட்டு இந்த வீசுக்கு வீட்டு வரக்கூடாது, இந்த வாசல்ல வரக்கூடாது,
இல்ல அடுத்த வீடு கட்டி கொடுத்துட்றா. ஏன் இந்த வீட்டுக்கே வரணும்?
எந்த பெருமாள்புரத்துக்கே வரக்கூடாது.
அடுத்த வீடு கட்டி கொடுத்துட்றேன்.
பிறகு அசிங்கப்பட்டு போயிருவீங்க.
அவன் நித்திக்கு சித்தி வேணும் சித்தி வேணும் ரொம்ப ஆசைப்படுறான்.
ஆமா, நான் கேட்ட சித்தியோட சித்தியோடு.
ஆ இடி சித்தி கேட்டா நீ
நான் எப்ப கேட்டேன்?
எப்ப என்ன சித்தி வேணும்? இந்த இந்த தம்பிகளை தூக்க முடியல, ரொம்ப பெருசாயிட்டானு.
தம்பியால தூக்க முடியும்.
அதனால எனக்கு ஒரு குட்டி தம்பி வேணும் கேட்டாமணி.
பெருமாள்புரத்துக்கு வந்துருவீங்களோ? பெருமாள்புரத்துக்கு வந்துருவீங்களோ?
முத்தம்மா, நீ முத்தம்மா, நீ கேட்டாதம்மா
முத்தப்பா சித்தி வருவா.
இங்க வா முத்து, உனக்கு சித்தி வேணும்லம்மா? சித்தி வேணும்ல?
வேண்டாம்.
ஏம்மா சித்தினா உனக்கு ஆசைபாசமா இருப்பா, வாங்குவா, உனக்கு என்னென்ன தருவா. இந்த பக்கத்து வீட்டுல அது சின்ன இது மாதிரி போட்டு அழகா உட்கார வச்சுக்கலாம் நம்ம சித்திய.
ம் கிழிச்சா அவ டெய்லி அடி விடுவா,
ஏ
டெய்லி அடி வாங்குவாவா பிறகு.
என்ன என் மூத்த தான் கேட்டா சித்தி வேணுப்பான்னா.
சரி, அப்ப அவளையும் சொல்லிட்டாங்க.
அட ஒண்ணும் இல்ல, நான் தார வரேன்.
ஏடி, என்ன நம்பி வர்றதுக்கு நிறைய நிறைய ஆட்கள் இருக்கு. நான் தான் வந்து இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்தையும் வேண்டாம் என்ன என்ன வந்து எல்லாருமே மாமா மாமாங்க அங்க தெரியுமா?
மாமா மாமான்னு சொல்லுவா, பேரு ஒரு இது சொல்லுவா.
ஆ
அதுக்காக எல்லாரும் வந்து கல்யாணம் பண்ணுன்னு சொல்ல மாட்டா.
ஆ
பண்ணிட்டு இங்க வரமாட்டான்னு சொல்லுவேன்.
ஆ இன்னும் இன்னொரு பிள்ளை பிறந்துட்டு. நித்தி, இது யாரும்மா உன் தங்கச்சியா அக்காவா? ஏ தம்பியா அண்ணனா?
தம்பியா அண்ணனா?
தம்பி. என்னம்மா? அங்க வந்து இப்ப என்ன செய்ய போறோம்னா, நல்ல மழை எங்க ஊர்ல நல்ல மழை பெய்யுது பாத்துருங்க. நல்ல மழை, மழையே இல்லாம இருந்தோம். ஆனா மழை வந்து சென்னையில வந்து ஏகப்பட்ட இடத்துல வந்து மழை பெஞ்சு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா எல்லா மக்களும் ரொம்ப சங்கடப்படுறாங்க. அது திருவண்ணாமலையில வந்து நடந்த சம்பவம்லாம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப சங்கடம். நம்மளுக்கு நம்மளால போக முடியல. ஏன்னா எனக்கு போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. நான் கண்டிப்பா நினைச்சேன், நான் நான் ஃபே பையனில் கூப்பிட்டு அப்படி போயிட்டு அப்படி எல்லாத்துக்குமே ஒரு நல்லது செய்யலாம்னு நினைச்சேன். ஆனா என்னால வந்து என் சூழ்நிலை என்னால் வந்து பண்ண முடியல. அது நம்ம சொல்ல முடியாத சூழ்நிலை. ரைட்டு. நம்ம அது போக வந்து என்னன்னா, நம்மளோட ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு வந்து சூம்லாம் ஆயிட்டு அதை ஆசிரியர் கொடுப்பேன் அலைஞ்சிட்டு வாங்கிட்டு இருந்தேன்னா இதாயிட்டு. அதனால அம்மானா அவங்க வந்து எடுத்து வளர்த்தவங்க. அது அம்மா அவங்க சொந்த அம்மா கிடையாது, எடுத்து வளர்த்தவங்க. பக்கத்தில் இருக்க அவங்க நாங்கள் தான் எல்லாமே பார்த்துட்டு என் பிள்ளைகள் தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க சோமலா மேடம் அது அது ஒரு ஒரு வாரமாக ஒரே மனசங்கடமாக இருந்துச்சு. சரி ரைட்டு. இப்போ நாங்கள் எங்கே எங்கே போகிறோம்னாச்சுன்னா, இப்போ வந்து அந்த இடம் போட்டிருக்கோம் இல்ல, அந்த இடத்துல வந்து ஏதாவது சும்மா கிடக்கு. அதை வந்து நல்ல மழை நேரம் பார்த்தீங்களா. இப்போ முருங்கை கன்று வைக்கலாமா?
முருங்கக்கட்டா மாங்காய் மரம் வைக்குமா?
மாங்காய் மரம் வச்சா ஒழுங்கா தனக்கு வைக்கலாம், ரெண்டு கன்று வைக்கலாம். முருங்கை கன்று வைப்போம். முருங்கை கன்று வச்சாச்சுன்னு தடுத்துரும் பார்த்துக்க. நான் விஷ்ணு மனம் எல்லாருமே போய் அதில் முருங்கை கண்ணை வச்சு நாங்கள் அதை வந்து வளர்க்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கோம். எனக்கு இந்த செடி விவசாயம் பண்ண ரொம்ப ஆசை. எனக்கு அது போக எனக்கு செடியெல்லாம் நிறைய வந்துச்சு, விதையெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, போடணும். சரி நண்பர்களே, அங்கே போய் காட்டுறேன் பாருங்க. என்ன சண்டை? என்ன சண்டை? ஏன் எதுக்கு
What?
அவட்ட போட்டு ஏக்கல வேணும்?
இப்ப இங்க பாருங்க, சை சைன்னு இருக்க. அவன் அசிங்க வாங்கினா சை சைன்னு அதுக்கு இங்க மிதிக்கிறா, அப்ப இங்க மிதிக்கிறா.
ஏழை இது வந்து அந்த புள்ளைய போட்டு ஏன் பாடா படுத்துறீங்க? வா, என்ன பிரச்சனை? வா, உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்னது? என்ன பண்ணா?
அவன் வந்து சை சை, நீங்க ஏதோ அவளை போன்னு சொல்லிட்டீங்களா?
யார
அவளை நீங்க போ அப்படின்னு சொல்லிட்டீங்களா?
எப்போ
அங்க வச்சு சொன்னீங்களா? ஆனா அவன் சை சைன்னு சொல்லிட்டு இருந்தான்.
நாளை போன்னு சொல்லியே, நான் நாளை போன்னு சொன்னேன்.
அவனை அசிங்கம்.
அவங்க வரவே இல்லையே. இல்ல
இவனே சை சைனா சை சைனா அதுக்கு அடிச்சா.
சொல்லல, நான் சொல்லல, நான் சொல்லல.
இங்க வா, இங்க வா, இங்க வா. அவ அந்த சைடு வந்தா நான் அவளை வா- அவங்க அவன் வரல, ஆனந்த் உட்கார்ந்துருக்கான், நான் உட்கார்ந்துருக்கேன். நாங்க நாங்க ரெண்டு பேரும் வேற கதை பேசிட்டு இருக்கோம். இ- என்ன பேசுறேன்? ஈனமுத்து வந்தான், ஈனமுத்து ஒரு கிறுக்கன், நான் ஒரு கிறுக்கன், நீ ஒரு கிறுக்கன்.
அது எனக்கு என்ன
நான் அவன் சொல்றான் எல்லாத்துக்கும் மொத கிறுக்கு நீ தான் சொல்லி என்ன ஏசிட்டு இருக்கான். அப்ப நான் தான் கிறுக்கப்பா சொல்லி ஏசிட்டு இருக்கேன். இதுதான் ஏசுறேன் நான். நான் வேற என்ன செய்ய சொன்னேன்?
இவன் சை சை இவன் உள்ள இருந்து எப்பா எப்ப நான் சொல்லல.
கொண்டா கொண்டா கொண்டா. டேய், இத வந்து குண்டியை கலக்கிறோம் இருக்காமா.
இவன் தான் இவன் தான் இவன் தான் இவன் தான்.
குண்டிய கலக்குறா நீ எதுக்கும் போட சொல்றப்பா.
ஆமா, என்ன
இப்ப குண்டிய கலக்கிற குண்டியில ஆய் வரும்னு சொல்றப்பா.
நக்கல நீ அத.
ஏய், அப்படி சொல்லாத வேணாம்.
ஆமா, நீ ஏன் தப்பா நினைக்காதீங்க, நாங்க அப்படிதான் பேசுவோம். ஆமா ஆமா. ஐ, இதுல வேற நீ பிள்ளை இப்படி ஒரு இதுல வேற கமெண்ட் அடிப்பா. என்ன பண்ணுவ நீ? என்ன பிள்ளை வளர்க்காம? எங்க பிள்ளைலாம் சூப்பரா தான் வளருது, நல்லா தான் வளருது, நல்லா வளருது. என் பொண்ணு வந்து அப்பப்போ அவ வந்து அது எல்லாத்தோட அரை மணி நேரம் வந்து ஒண்ணு சொல்ல ஒண்ணு சொல்ல. இப்ப நான் தான் அரை மண்டல், இப்ப நான் தான் அரை மண்டல்.
மண்டலே ஏ மண்டலே,
யாரு
வெண்டையில எங்க அவன்
இவன் இல்ல, இவள இவள
யார் மண்டல்னா? நீ இப்ப யார மண்டல்னா?
உங்களை தான் சொல்லுதான்.
அரைமட்டில் இல்லீங்களா?
நான் தான் அரை மண்டல் சொல்ல, நீ என்ன மண்டல்? நீ இப்போ
நீ நீ தான் இவ்வளவு சொன்னீங்க இப்ப அரைமட்டில்
யார் என்ன அவ்வளோ அரை மணி சொல்லவே இல்லையே.
சொன்னீங்கல்ல.
நான் என்னதான் அரை மணி சொல்லிட்டு இருந்தேன்னா இன்னொரு மண்டல் இருக்குங்க. இங்க வா, நான் காமிக்க பாரு. இங்க முத்து இன்னொரு மண்டல காமிப்போம் வா. ஒரு முக்கா மண்டல் இருக்கு பாரு, வா. இந்த முக்கா மண்டலா பாரு, இது ஒரு முக்கா மண்டலு. ஆ? ஆ?
அப்ப நீங்க முழு மண்டலா?
இந்த இந்த நான் ஒரு அரை மண்டல், இது ஒரு முக்கால் மண்டலு. எங்களுக்கு பிறந்தது எல்லாம் முழு மண்டல். என்ன செய்ய, பிறக்கிறதெல்லாம் பிறக்கிறது இல்ல, எனக்கு பிறந்ததும் எனக்கு பிறந்ததும் முழு மண்டலு. எனக்கு முழு வெக்காடு, அரை வெக்காடு, கால் வெக்காடு, கா முக்கால் வெக்காடு. இங்க வந்ததும் ஆனந்த் இருக்கானே, அவன் வந்து எந்த வெக்காடுன்னு எனக்கே தெரியல. அவன் ஆ?
அப்ப பெத்தது சி
முன்னாடி ஒருத்தன் இருந்தான், அவன் புல் வெக்காடு. அது ஒரு அவனும் என்ன வெக்காடுன்னு எனக்கு தெரியாம போயிட்டான். அதனால எனக்கு வருதெல்லாம் அரை மண்டலுமா, இந்த அரை சைக்கோவா எல்லாமே வருது. என்ன செய்ய?
உங்க அப்பா
ஆ? அவரா அவரு என்ன பெத்தவர் இருக்கார, அவரை நான் எங்கதான் ஒண்ணு சேர்க்கணும்னு எனக்கு தெரியல. ஆ, அவரு சைஸே வேற மாதிரி இருக்கு.
கீழ் பாக்க.
ஆ, அவரு முத்தும் அவரும் ஒண்ணு.
ஐயா ஐயோ,
எப்பப்ப குணம் மறந்து ஆமாட்டி, நீ ரெண்டும் ஒண்ணுதான். நீ ஒரு முக்கால் மெண்டல்னா தாத்தா ஒரு ரெண்டரை மெண்டல்.
ரெண்டரை மண்டல்.
ஆமா, ரெண்டரை மெண்டல் இது வரைக்கும் யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்றேன். ரெண்டரை மெண்டல் தெரியுமா? அது க கடப்பாறை கணேசன் தான். ஆமா, அவ மெண்டல். அது போக இன்னொன்னு கிடக்கு, மெண்டலுக்கெல்லாம் மெண்டல்.
பெருச்சாளி.
என்ன பெத்தவா பெருச்சாலியா?
அப்படி தானே சொல்லுவீங்க,
அதாவது நயன்தாரா.
ஆ யாரு?
அப்படி தானே சொல்லுவீங்க.
நயன்தாரா.
நயன்தாராவா?
உடன்குடி நயன்தாரா.
உடம்புடி நயன்தாரான்னு அவளை சொல்லியாச்சுன்னா உடம்புடி நயன்தாரா ஃபேன்ஸ் காய் துப்பிடுவாங்க பார்த்துக்கோமா. ஆமா, ஆ இப்படி வந்து வந்திருக்கு. அதனால நான் என்ன செய்யேன்னு காலையிலே சொல்லிட்டேன். எப்பா நானூறு மெண்டல் தான், நீ நூறு மெண்டல் தான், நம்மளுக்கு வந்தது போனதுக்கு எல்லாம் மெண்டல் தான். என்னாச்சு எனக்கு பொண்டாட்டியும்
மெண்டல்.
கரெக்ட். இப்படி பிள்ளைய பெத்தா நான் ஓகோன்னு வாழலாம். என்னம்மா அப்படிதானே? ஆ என்ன பா வந்து என் மக பார்த்தீங்களா? என் மக ஒரு அம்சமான பிள்ளை. ரைட்டு. ம்.
அம்சமான பிள்ளையா? பார்த்தா அப்படி தெரியலையே.